எவ்வளோ கொடுக்குறக்கா?
எத்தனை மாதம் ஆகும்?
10 மாதம் ஆயிருக்கு.
10 மாதம் ஆயிருக்கும். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
22 சொன்னேன்.
22 சொல்லி. 22ஆ? எந்த ஊருது?
ராமந்தொட்டி.
ராமந்தொட்டி. 22 சொல்லியிருக்காங்க. அதாவது பேசி அனுசரித்து வாங்கலாம். காலக்கன்று என்ன ஆகுது ப்ரோ? எத்தனை மாதம் ஆகுது? 4 மாதம் ஆகுதா? 4 மாதம் கன்று தான். நல்லா இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ?
நான் 25 சொன்னேன்.
25.
ఏ 1500 చెప్పింది బేరం 24, 1500 పోతుందంట. చెప్పింది 24.
28 చెప్తేనే
ఆ చెప్పే అంత అయ్యే వెనక 24 ఇయ్యంటివి లాస్ట్.
1500 పోతుంది చూడు, మంచిది. నీకు దూడిస్తా, దూడిస్తా నీకు అడిగినా.
இருக்காங்க.
ఏ நான் வரேன்.
எந்த ஊர் கண்ணுண்ணா இது? எந்த ஊருது? கர்நாடகா. கர்நாடகா கண்ணுங்களா? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? ரெண்டு தான். இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகணும்? 8 மாதமா? சரி சரி, 8 மாதம் கன்றா. ஸோ நல்லா இருக்கு கன்று. பேசி இதை வாங்கலாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? 35 சொல்லியிருக்கீங்க. சரி சரி, ஜோடி 35. ஸோ ஜோடி வந்து 35 சொல்லியிருக்காங்க. பேசி அனுசரித்து வாங்கலாம். வளர்ப்பு கன்று.
ఏం అర్థమవుతుంది చెప్పేదానికి? ఆ గుడ్లు చూసి కాసు లేదు, నన్ను చూసి కాసు లేదు.
வியாபாரம் வந்து பேசுகிறாங்க இந்த கன்று தான்.
నన్ను చూసి కాసు లేదు నువ్వు.
23. 23. ஸோ 23 வந்து சொல்லியிருக்காங்க இந்த கன்று. எந்த ஊர் ப்ரோ? கிளம்புங்களா? ஏன்னா வண்டி ஏறுதா இல்லை எல்லாமே? பல்லு 4 பல்லு 6 பல்லு தான். ஸோ நல்லா இருக்குது. 4 பல்லு 6 பல்லு தான். வண்டி ஏறு எல்லாமே வந்து ஓட்டுதுன்றாங்க. நல்லா இருக்குது. நல்லா ஒட்டமும் நல்லா இருக்குது. நல்லா வந்து ஹைட்டும் நல்லா இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? 1.30 சொல்லியிருக்கீங்களா? ஸோ 1,30,000 விலை சொல்லியிருக்காங்க. பேசணும்னா ஏதோ ஒன்று பக்கம் முடியும். நல்லா நல்லா இருக்குது. எந்த ஊருதுன்னு தெரியல.
எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது?
இங்கே தான் போச்சம்பள்ளி.
போச்சம்பள்ளி. பல்லு வச்சிருச்சா?
ஒன்று பல்லு வச்சிருந்தது, ஒன்று பல்லு வைக்கல.
ஆஹா. ஸோ ஒன்று பல்லு வச்சிருக்கு, ஒன்று பல்லு வைக்கல. நல்லா இருக்கும். ஏரெல்லாம் பழகிட்டீங்களாண்ணா? இல்லை பழகிருக்கா? ஆஹா. ஸோ ஏரெல்லாம் வந்து பழகிருக்க எருது தான். நல்லா இருக்கு. ஸோ பல்லு ஒன்று வச்சிருக்கு, ஒன்று வைக்கல. ஜோடியாக இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி?
95.
95 சொல்லியிருக்கீங்களா? ஸோ சொல்லியிருக்காங்க வேலை பேசி நம்ம வந்து அனுசரிச்சு வந்து எடுக்கலாம். இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி கன்று வந்து இருக்கு பாருங்க. எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எடுத்திருக்கீங்களா நீங்கள்? எந்த ஊருக்குண்ணா போகுது?
தருமபுரி போகுதுண்ணா.
தருமபுரி. நான் வீட்டு வளர்ப்புக்கா இல்லை சேல்ஸ்க்குண்ணா?
தருமபுரி பக்கம் செக்கோடி.
நீங்கள் வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்பு வளர்ப்புங்கண்ணா.
ரெண்டு தான் எடுத்திருக்கீங்களா?
ரெண்டு எடுத்துருக்கண்ணா. ஒன்று ஒன்றா வாங்கி போட்டுச்சுண்ணா.
ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாங்கி போட்டிங்களா? சரி சரிண்ணா. எப்படிண்ணா இருந்துச்சு இந்த வாரம் மார்க்கெட்டு?
இந்த வாரம் கொஞ்சம் சூடமாக தான் இருக்குண்ணா.
இருந்துச்சு. சரி சரிண்ணா. இல்லை எவ்வளோண்ணா முடிஞ்சிச்சு ரேட்டு? பரவாயில்லையா?
29 ஆகுதுண்ணா.
ஜோடி 29க்கு எடுத்திருக்கீங்க.
ஜோடி 29 ஆகுது.
இப்போ இவ்வளோ பேருக்குன்னா எடுத்திருக்கீங்க. தீவனம்லாம் எடுத்துக்குமாண்ணா? இதெல்லாம் எல்லாம் எடுத்துக்கோ.
எல்லாம் எடுத்துக்கணும்.
சரி சரிண்ணா. பரவாயில்லையா ரேட்டு?
எனக்கு பிடிச்சிச்சு.
எனக்கு பிடிச்சிச்சு. சரி சரி சரிண்ணா.
ஜாதியில் நல்லா இருக்குன்றதுக்கோசம் குணத்தில் நல்லா இருக்கு.
ஆ
இது ஒன்று ஒன்று மிரளி தண்டு முண்டெல்லாம் பண்ணோம். இது எந்த குணமும் இல்லைன்றதுக்காக
ஆஹா. எல்லாரும் சைலண்ட்டாக இருக்குன்றீங்களா? ஆ சரி.
எங்கே தொட்டாலும் நல்லா இருக்குண்ணா.
ஆஹா.
அதில் எங்கே கை வச்சாலும்
சரி, இதான் ஜோடி வந்து எடுத்திருக்காங்க. பொட்டக்கண்ணா காலக்கண்ணா?
கொட்டைக்கண்ணு.
பொட்டக்கண்ணு தான். சரி சரி அண்ணா. வீட்டு வளர்ப்புக்கு வந்து எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு ஜோடி.
தருமபுரி பக்கம் செக்கோடி போகுதுண்ணா.
ஆ சரி சரிண்ணா. இதை கூட வளர்த்துருந்தீங்களாண்ணா நீங்கள்? வளர்த்து அது கொடுத்துட்டு இப்போ இது வாங்கிருக்கிறீங்க.
கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு. 7 நாளாக இல்லாமல் இருந்தோம்.
ஆ
சேம் மாடு வாங்கி வாங்கி அதெல்லாம் நிறைய நஷ்டம் ஆச்சு.
ஆ
நோய் நொடிக்கு ஒன்றும் தாங்கறதில்ல.
ஆஹா. சரி சரிண்ணா.